வணக்கம் விருச்சிக ராசி நண்பர்களே. வரக்கூடிய புரட்டாசி மாதத்தில் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை வந்து கொடுக்கும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் வந்து நாம் இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல குரு பகவானை வந்து பார்ப்போங்க. குரு பகவான் உங்களுக்கு தனாதிபதி, அவர் தான் பணத்தை கொடுக்குறவர், அவர் தான். அவர் நல்லா தான் இருக்கார். குரு நல்லா இருந்தாலே எப்பயுமே உங்களுக்கு வந்து பணம் வரும், பண பிரச்சனை வந்து தீரும், பணத்தட்டுப்பாடெல்லாம் இருக்காது. தசாபுத்தி ஒரு ஒருத்தருக்கு சரியில்லைன்னா மட்டும்தான் பணத்தட்டுப்பாடு இருக்கும். மீதி பேருக்கு எல்லாமே பணத்தட்டுப்பாடு இருக்காது. பொருளாதார உயர்வு இருக்கும், முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி கடன் காட்சிகள்லாம் அடையும். உங்களுக்கு ஒரு நல்ல யோகத்தை வந்து கொடுக்கும், நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். ஒரு சிலருக்கு பொருள்கள் வாங்குறது, சொத்துக்கள் வாங்குறது, அந்த மாதிரியான வேலையெல்லாம் செஞ்சு தரும். அதனால் பொருளாதாரம் முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்கும். அதில் வந்து தொந்தரவு இருக்காது. அதே மாதிரி இந்த திருமண பாக்கியம் இல்லாதவங்களுக்கு திருமண பாக்கியம் கிடைக்கிறதுக்கு அந்த குரு வந்து உதவும். அதனால் இவ்வளவு நாள் கல்யாணம் பண்ணுறதுக்குடைய வாய்ப்புகள் கிடைக்கலனாலும், மாப்பிள்ளை பொண்ணு கிடைக்கலன்னா கூட திருமண பருவத்தில் இருக்கவங்களுக்கு இனிமேல் அந்த திருமணம் நடக்கிறதுக்குடைய யோகங்கள் வந்துடும். மாப்பிள்ளை பொண்ணெல்லாம் கிடைக்கும். சீக்கிரமே நிச்சயதார்த்தம் நடக்கலாம், அல்லது திருமணமும் உங்களுக்கு நடந்து முடிகிறதுக்கான சந்தர்ப்பம் இப்போ இருக்குங்க. நான்காவது இடத்துல சனி இருக்கார். நான்காவது இடத்துல சனி இருக்கிறது நல்லது தான். ஆனால் அவர் இப்போ வக்ரகதியாக இருக்கார். வக்ரகதியாக இருக்கிறதுனால ஒரு சிலருக்கு சொத்து சுகத்தில் வந்து பராமரிப்பு செலவு ஏற்படலாம், அல்லது சொத்து சுகத்தில் வந்து கொஞ்சம் தொந்தரவுகள் பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்து வரலாம். ஆனாலும் வண்டி வாகன யோகத்தை வந்து கொடுக்கும். ஒரு சிலர் வந்து ஏதாவது வண்டி வாங்கணும்லாம் நினைப்பாங்க, தாராளமாக வண்டி வாங்கலாம், உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். ராகு பகவான் வந்து பொதுவாக ஐந்தாவது ராசியில் இருக்கக்கூடாது. ராகு ஐந்தாவது ராசியில் இருந்தால் அதுக்கு பேர் புத்திர தோஷம் அப்படின்னு சொல்லுவோம். புத்திர தோஷம்னா குழந்தைங்களை பாதிக்கிறது, அல்லது குழந்தைகளுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வர்றது, அதைத்தான் புத்திர தோஷம். அல்லது குழந்தைகளுக்கும் நமக்கும் செட் ஆகாமல் போயிடும், இதைத்தான் நம்ம புத்திர தோஷம் அப்படிம்போம். அதாவது குழந்தைகளுக்கும் நமக்கும் பகை வரும், பெற்ற பிள்ளைகளுக்கும் நமக்கும் பகை வரும், கருத்து வேறுபாடு வரும், சண்டை சச்சரவு வரும், வாய் பேச முடியாமல் கூட போயிடும். அல்லது இந்த மாதிரி வரலன்னா அவங்களுக்கு ஏதாவது உடல்நலக்குறை ஏற்படலாம், ஏதாவது ஹெல்த் இஷ்யூ வரும், மருத்துவ செலவுகள் வர்றதுக்கான ஒரு சந்தர்ப்பம் இருக்கும் அவங்களுக்கு. அல்லது ஏதோ ஒரு வகையில் பெற்ற பிள்ளைகள்னால நமக்கு மகிழ்ச்சி இருக்காது, அதை தான் அந்த ராகு பண்ணுவார். செவ்வாயை எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் தான் இருக்கார். பொதுவாக செவ்வாய் வந்து 8ல் இருந்தால் செவ்வாய் தோஷம்தான். அது இது வந்து தற்காலிகமாக தான் இருக்கும். உங்களுக்கு ஏற்கனவே 2 மாதம் இருந்துச்சு 7வது இடத்துல, இப்போ 8வது இடத்துக்கு மாறி இருக்கார். இதில் ஒரு 2 மாதம் இருப்பார். 8வது இடத்துல செவ்வாய் இருந்தாலும் நம்மளை பாதிக்கும். எதில் பாதிக்கும்னா, சிலருக்கு உங்களுடைய சகோதரர் யாராவது இருந்தால் அவங்களுக்கு வாகன விபத்துக்கள் வர்றதுக்குடைய வாய்ப்புகள் இருக்குது.
ஒரு சிலருக்கு சொத்து பிரச்சனைகள் வரலாம், அல்லது சகோதர பகை வரலாம், அல்லது பங்காளி பகை வர்றதுக்குடைய வாய்ப்புகள் இருக்கும். ஒரு சிலருக்கு உடம்புல காயங்கள், புண்ணு, ரத்தம் அந்த மாதிரி வரணும்னு சொல்லி வந்து இருக்கும். அதனால் அந்த மாதிரி வரலாம். அதே மாதிரி செவ்வாய் 8ல் இருந்தாலே ஏதாவது ஒரு வகையில் வந்து நமக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படும். ஒரு சிலர் வந்து மருத்துவ செலவுங்கிறனால ஏதாவது ஒரு வகையில் ஆஸ்பத்திரி போகிற மாதிரி வரலாம், பிளட் டெஸ்ட் பண்ணுற மாதிரி அல்லது பிளட் டொனேட் பண்ணுற மாதிரி, அந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் வர்றது கூட ஒரு சாத்தியக்கூறுகளை அந்த செவ்வாய் வந்து செய்யுங்க. அதே மாதிரி செவ்வாயும் ராகுவோட தான் இருக்குது, அந்த ராகு நட்சத்திரத்தில் தான் இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுனாலே அந்த பெற்ற பிள்ளைகள்னால செவ்வாயுமே கொஞ்சம் தொந்தரவை கொடுப்பார். அதனால் உடல் நலத்தில் பொதுவாக கொஞ்சம் ஒரு அக்கறை எடுத்துக்கிறது நல்லதுங்க. புதனை எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு 10வது ராசியில் தான் இருக்கார். அஷ்டமாதிபதி அவர் 10வது ராசியில் இருக்கக்கூடாது. வேலை அல்லது தொழிலை வந்து பாதிப்பார். புரட்டாசி 3ஆம் தேதி கன்னி ராசிக்கு புதன் வந்துடுவார். அதுக்கப்புறம் உங்களுக்கு வேலை தொழிலில் வந்து பிரச்சனை இருக்காது. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் வந்து கிடைக்கும். தொழில் இல்லாதவங்களுக்கு தொழில் கிடைக்கும், தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்களும் ஆதாயமும் வந்து கிடைக்கும். அதனால் தொழிலும் அமோகமாக நடக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பத்தை அந்த புதன் வந்து உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பாருங்க. அதே போல் 11வது இடத்துல புதன் இருந்துச்சுன்னா மிகப்பெரிய யோகம் அப்படின்னு சொல்லலாம். கல்வித்துறை சார்ந்த வகையில் மிகப்பெரிய முன்னேற்றங்கள் கிடைக்கும். அப்போ கல்வித்துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் மிகுந்த யோகங்களை வந்து அந்த புதன் கொடுப்பார். அதே மாதிரி மீடியா துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கும் மிகுந்த யோகங்களை வந்து கொடுப்பார். அதே போல் புதன் வந்து தகாத உறவுகளை வந்து ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அப்போ நம்ம யார் கூடயாவது நமக்கு தகாத உறவுகளை ஏற்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். அதாவது ஆணுக்கு பொண்ணோட உறவு, பொண்ணுக்கு ஆணோட உறவு வந்து ஏற்படலாம். அப்படி ஏற்பட்டால் அது வந்து வெளியில் தெரிஞ்சு நமக்கு கொஞ்சம் கெட்ட பேரும் வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும். அதே போல் அந்த தகாத உறவு இருந்தால் அந்த தகாத உறவில் இருக்கிறவங்களோட நமக்கு கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவு, பிரிவினை ஏற்படுறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் இப்போ வந்து இருக்கும் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். சரிங்களா? சூரியனை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு 10ஆம் அதிபதி அவர் தான். 10ஆம் அதிபதி 11ல் இருக்கிறது ரொம்ப யோகம். அப்போ தொழில் சிறப்பாக இருக்கும், வேலை வாய்ப்பில் அருமையாக இருக்கும். 11ல் சூரியன் இருந்தால் அரசாங்க உதவிகள் கிடைக்கும், நன்மைகள் கிடைக்கும். யார்கிட்ட வேணாலும் உதவிகள் போய் கேட்டு போனால் ஈஸியாக வந்து கிடைக்கும். அரசாங்க அதிகாரிகள்னால மிகப்பெரிய நன்மைகளும் அரசியல்வாதிகள்னால மிகப்பெரிய யோகங்களும் நமக்கு வந்து சேரும் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாங்க. அதே போல் 11ல் கேது இருக்கிறதும் அப்படி தான், ரொம்ப நல்லா இருக்கும். எதிர்பாராத விதத்தில் பல நன்மைகளை கொடுக்கக்கூடியவர் தான் கேது பகவான். அதனால் கொடுப்பார். ஆனால் ஏதாவது ஒரு வகையில் நமக்கு கெட்ட பேரையும் கொடுப்பார், அதையும் பார்த்துக்கணும். அப்போ நம்ம ஏதாவது தவறுகள் செஞ்சோம்னா வெளியில் கண்டிப்பாக தெரிஞ்சிடும். அது என்ன தவறுனாலும் சரி, யாருன்னாலும் சரி. அதனால் தவறுகள் மேக்சிமம் செய்யாமல் பார்த்துக்கங்க.
சுக்கிரனை எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு இப்போ நீச்சமாக தான் இருக்கார். ஏழாம் அதிபதி நீச்சமாக இருக்கார். ஏழாம் அதிபதி பொதுவாக நீச்சமாக இருக்கக்கூடாது. ஏழாம் அதிபதி நீச்சமாக இருந்தால் கணவன் மனைவி உறவில் வந்து சண்டை சத்தம் வந்துடும், பிரச்சனை வந்துடும், கருத்து வேறுபாடு வந்துடும், பிரிவினை ஏற்பட்டுரும். உங்களுடைய கணவன் அல்லது மனைவி வந்து கோவிச்சுக்கிட்டு எங்கேயாவது போயிடுவாங்க. அல்லது அவங்கனால நமக்கு ஏதாவது கெட்ட பேர் வந்துடும், ஏதாவது அசிங்கப்படுற மாதிரியான சூழ்நிலைகள் வந்துடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் புரட்டாசி 3 வரைக்கும். புரட்டாசி 3ஆம் தேதி சுக்கிரன் நீச்சத்திலிருந்து விலகி துளாராசிக்கு வந்துடுவார். துளாராசிக்கு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் திருமணம் ஆகாதவங்களுக்கு அந்த திருமண யோகத்தை சுக்கிரன் தான் கொடுப்பார். வாகனம் வாங்குறதுக்கு அவர் வழிவகுத்து கொடுப்பார். சிலருக்கு வீடு கட்டுறதுக்குடைய வேலையை வழிகளை வந்து ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. அதே மாதிரி செலவு மட்டும் ஜாஸ்தியாக வரும். செலவு ஜாஸ்தியாக வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏதாவது ஒரு விதத்தில் நமக்கு வருமானமும் கிடைக்கிறதுக்குடைய சந்தர்ப்பம் இருக்கும். அப்படியே செலவுகள் வந்தாலும் அது சுப செலவுகளாக தான் இருக்கும். ஒரு சிலருக்கு மட்டும் தங்களுடைய வீட்டில் ஏதாவது மருத்துவ செலவுகள் வந்து வரலாம். குறிப்பாக உங்களுடைய கணவன் அல்லது மனைவி வெளியில் வந்து ஏதாவது மருத்துவ செலவு வரலாம், அவ்வளோதான். அல்லது உங்களுக்கே கூட லைட்டாக மருத்துவ செலவு வரலாம். அதை தான் வந்து சுக்கிரன் வந்து செய்வார். ஆனாலுமே விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு பல கிரகங்கள் வந்து நல்லா தான் இருக்குது. அதனால் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக இருக்கும், அமோகமான மாதமாக இருக்கும், அற்புதமான மாதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி விருச்சிக ராசி நண்பர்களே.